Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். எல்லா விஷயத்துக்குமே ஹாலிவுட் அப்படிங்கிறது தான் ஒரு பெஞ்ச் மார்க்கா இருக்கும். ஹாலிவுட்ல மிகச்சிறந்த டெக்னீஷியன்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாமே இருப்பாங்க. ஸோ டாம் ஹாங்க்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, டாம் ஹாங்க்ஸ் மிகச்சிறந்த நடிகர். அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே உண்டு. அவர் வந்து back to back best actor Oscar award வாங்கினார். Nineteen ninety four, nineteen ninety five. Ninety ஃபோர்ல பிலடெல்பியா அப்படிங்கிற படம், நைன்டி ஃபைவ்ல வந்து ஃபாரஸ்ட் கம்ப். அந்த ஃபாரஸ்ட் கம்ப் வந்து பிகேம் கல்ச்சுரல் ஃபினாமினன். அதை தான் நம்ம இவர் கூட அமீர் கான் கூட ரீமேக் பண்ணார் சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லால் சிங் சட்டான்னு. அவ்வளவு சிறந்த நடிகர் டாம் ஹாங்க்ஸ். அதை தவிர பார்த்தோம்னா மார்கன் ஃப்ரீமேன். மார்கன் ஃப்ரீமேன் வந்து அவரும் ஆஸ்கார் அவார்டுலாம் வாங்கியிருக்காரு. ஆஸ்கார் அவார்டுக்காக நாமினேஷன் பல முறை செய்யப்பட்டிருக்காரு. அவருடைய சசாங்க் ரிடம்ஷன், அதுல அவருடைய நடிப்பு வந்து இன்றளவும் பேசப்படக்கூடிய ஒரு படமா இருக்க இருக்கும். இப்ப சமீபத்துல பாலிவுட் மியூசிக் டைரக்டர் பிளஸ் வந்து கம்போசர், சிங்கர் கம்போசர், அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, சேகர் ரவிஜானி அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan பத்தி பேசும்பொழுது, Kamalhaasan அவர்களை பற்றி பேசும்பொழுது, Pushpak and Sadma hold a special place in my heart to me. Pushpak அப்படிங்கிறது பேசும் படம், சத்மா அப்படிங்கிறது வந்து நம்முடைய மூன்றாம் பிறையுடைய ஹிந்தி ரீமேக் தான் சத்மா. அதுவும் நம்ம பாலு மகேந்திராவே அதை திருப்பி பண்ணாரு. நம்ம Kamalhaasan ஸ்ரீதேவி ரெண்டு பேரும் சேர்ந்து திருப்பி பண்ணாங்க. ஆஹ் அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, Kamalhaasan வந்து டாம் ஹாங்க்ஸ், மார்கன் ஃப்ரீமேன் அந்த நடிகர்களுடைய லீக்ல இருக்கக்கூடியவர், truly world class actor. So அவருடைய படங்கள்ல ஏதாவது ஒரு படத்துல அவரோட பாடுறதுக்கோ இசையமைப்பதற்கோ எனக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்லியிருக்காரு. கரெக்டான ஒரு கம்பேரிசனை தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு ஆஸ்கார் அவார்டு வாங்கின டாம் ஹாங்க்ஸ், மார்கன் ஃப்ரீமேன் அந்த கிளாஸ்ல இருக்காரு. Is in the league of Oscar award winners அப்படின்னு சொல்றார். ஆஸ்கார் அவார்டு அப்படிங்கிறத ஒதுக்கி வச்சுட்டாலும் அவங்களுடைய அந்த ஸ்டாண்டர்டை நம்ம பார்க்கணும். ஸோ அந்த லீக்ல Kamalhaasan இருக்காருன்னு அவர் சொல்றது உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்முடைய உலகநாயகன் ரசிகர்கள் எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, Thuglife திட்டமிட்டபடி ஜூன் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கறதான் கேள்வி. அவங்க எதனால அப்படி கேட்கறாங்க அப்படின்னா, அது நியாயமா தான் கேட்கறாங்க. என்னன்னா, மலையாள திரையுலகம் ஜூன் மாசம் ஒன்னாம் தேதியிலேருந்து ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து ஏன்னா நமக்கு மலையாளத்துல மிகப்பெரிய கலெக்ஷன் வரும். விக்ரம்லாம் கிட்டத்தட்ட ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணிச்சு. அப்படி இருக்கும் பொழுது உலகநாயகன் Kamalhaasan Maniratnam காம்பினேஷன்ல வரக்கூடிய ஒரு படம், அப் அந்த படம் வந்து ஒரு ரீஜனையே அது வந்து இதுனா ஸ்ட்ரைக் அப்படிங்கிறப்ப அங்க ரிலீஸ் பண்ணாம இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. ஸோ இதை பொறுத்தவரைய நம்ம ஏற்கனவே இங்க நம்ம தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்தது.
தமிழ் இண்டஸ்ட்ரி ஸ்ட்ரைக்கு அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்தது. ஆனா அந்த ஸ்ட்ரைக் நடத்தல, எல்லாரையும் கூப்பிட்டு பேசி சமாதானப்படுத்திட்டாங்க. இந்த ஸ்ட்ரைக் எதனால நடக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டிலையும் மலையாளத்திலையுமே சரி, என்ன காரணம் அப்படின்னா, படங்கள் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு இருநூறு படம் வருதுன்னா அதுல ரொம்ப கம்மியான படங்கள் தான் வெற்றி பெறுது. ஹீரோக்களோட சம்பளம் அதிகமாயிட்டதுனால படங்கள் வந்து அதிக அளவு நட்டமாகுது. அதனால ஹீரோக்கள் சம்பளத்தை குறைக்கணுங்கிறது தான் மேஜர் இது கோரிக்கையா. இன்னும் நிறைய இஷ்யூஸ் இருக்கு. மேஜர் இஷ்யூ வந்து சம்பளத்தை கம்மி பண்ணணுங்கிறது தான். ஸோ எப்படி தமிழ்ல சமாதானப்படுத்தினாங்களோ அது மாதிரி மலையாளத்திலையும் ஸ்ட்ரைக் நடக்காது, சமாதானப்படுத்திடுவாங்க. ஸோ நிச்சயமாக ஜூன் அஞ்சு ரிலீஸ் ஆகும், அதை பத்தி கவலைப்பட வேண்டாம்னு திரைப்பட துறையை சார்ந்த இன்சைடர்ஸ் சில பேர்கிட்ட நான் பேசினேன். அவங்க சொன்ன தகவல் நிச்சயம் ஸ்ட்ரைக் வராது, படம் கண்டிப்பா சொன்ன தேதியில ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை கேட்கும் பொழுது மகிழ்ச்சியா இருந்தது. இப்ப மர்மர் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. இந்த படம் வந்த பொழுது இதை பத்தி யாருக்குமே தெரியாது. பட் இப்ப என்னன்னா, திரையரங்குகளை கைப்பற்றிய மர்மர் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது நல்ல படங்களுக்கு விளம்பரம் தேவையில்லை, பணம் கொடுத்து விமர்சனம் செய்ய தேவையில்லை, மாறாக மக்களின் ஆதரவு மட்டும் இருந்தால் போதும் என்பதை நிரூபித்து காட்டி இருக்கிறது மர்மர் திரைப்படம். முதல் நாளில் வெறும் முப்பது திரையரங்குகளில் மட்டுமே வெளியான இந்த படம் தற்போது இருநூத்தி இருபதுக்கு மேற்பட்ட திரையரங்குகளில் திரையிடப்பட்டுள்ளது. மேலும் முதல் வாரத்திலேயே ரெண்டரை கோடி, முதல் நாள் பத்து லட்சம் வசூல் செஞ்சிச்சு. அடுத்த அடுத்த நாள் பார்த்தா ஒரு கோடி ஒன்றரை கோடின்னு கலெக்ட் பண்ணி முதல் மூணு நாள்ல ரெண்டரை கோடி. இப்ப இருநூத்தி இருபது தியேட்டர்ல ஓடுது முதல் மூணு நாள்ல. சோ இந்த படத்துடைய இயக்குனர் அவர் வந்து ஆஹ் உலகநாயகன் Kamalhaasanஉடைய தீவிர ரசிகர் ஹேமந்த் நாராயணா அப்படிங்கிறவர் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasanஉடைய தீவிர ரசிகர். படம் ஆரம்பிக்கும் பொழுதே உலகநாயகன் Kamalhaasan ஆண்டவருக்கு நன்றின்னு தான் டைட்டில் கார்டுலயே நன்றி சொல்லி தான் ஆரம்பிக்கிறாரு. ஸோ இது வந்து எப்படின்னா, அந்த ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஃபிலிம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஜேர்னர் இருக்கு. இந்த ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஜேர்னர்ல வந்து இங்கிலீஷ்ல வந்து பிளேர் which project அப்படின்னு ஒரு படம் வந்தது. அது தொண்ணூத்தி ஒன்பதோ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் அந்த காலகட்டம், ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். அந்த படம் வந்து பயங்கர மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ரொம்ப கம்மியான செலவுல எடுக்கப்பட்டு ஆஹ் அது வந்து கிட்டத்தட்ட இருநூறு மில்லியன் டாலர் கலெக்ட் பண்ணிச்சு. அதாவது பயங்கரமான ரெக்கார்டு அது. அந்த படம் ஒரு ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுக்கப்பட்டு அவ்வளோ பெரிய கலெக்ஷன் பண்ணிச்சு. அதுக்கு காரணம் வந்து அந்த படத்தை அப்படி அவங்க மார்க்கெட் பண்ணாங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டா. ஸோ அது ஒரு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு காட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க, அவங்க வெளியில வந்தாங்களா இல்லையா அந்த மாதிரி. அது இதையும் அதே மாதிரிதான் யூடியூபர்ஸ் வந்து ஒரு ஹாண்டட் ஃபாரஸ்டுக்குள்ள போறாங்க, சப்த கன்னிகளை தேடி, அவங்க வெளியில வந்தாங்களா இல்லையா அப்படிங்கறதான் கதை. தமிழ்ல வந்து ஃபோன் ஃபுட்டேஜ் படம் எடுக்கிறதுக்கெல்லாம் தைரியம் வேணும். அதை தைரியமா பண்ணியிருக்காரு.
இவர் நம்ம இயக்குனர். அது வந்து ஹாலிவுட்ல எல்லாம் ஏற்கனவே வந்தா கூட நம்ம ஊர்ல அது இன்னும் வரல. நம்ம ஊர்ல இந்த படங்களை ரசிகர்கள் பார்ப்பாங்களா, நம்ம தைரியமா எடுக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு ரெண்டு கோடி ரெண்டரை கோடியில எடுத்திருந்தா கூட ரெண்டரை கோடியை யாரு போடுவா அந்த பட்ஜெட்டை? சோ அதை தைரியமா பண்ணி இன்னைக்கு ஜெயிச்சிருக்காரு நம்முடைய இயக்குனர் அப்படிங்கிறது மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. அவர் உலகநாயகன் ரசிகரா இருப்பது கூடுதல் மகிழ்ச்சி. அவங்களுக்கு தான் அந்த தைரியம் வரும். டான்ஸ் அப்படிங்கிற பொழுதே நமக்கு வந்து சாண்டி மாஸ்டர் ஞாபகம் வருது. அதாவது பிக் பாஸ்ல வந்து சாண்டி வந்தாரு. வந்தும் பொழுது அவர் என்ன பண்ணுவாருன்னா, வாரம் வாரம் சார் நான் உங்க உங்களுக்கு வந்து ஒரு கொரியோகிராஃபி பண்ணணும் சார், என்னோட ஸ்டெப்ல நீங்க ஆடணும் சார்னு அவர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. கடைசியில நேரா போய் பார்த்துட்டாரு கமல் சார். வெளியில வந்ததுக்கு அப்புறம், பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஃபேமிலியோட போய் கமல் சாரை நேரா பார்த்து போட்டோ எடுத்து பிரமாதமா இருந்தது அந்த போட்டோஸ்லாம், அதெல்லாம் ஞாபகம் இருக்கு இன்னும். ஸோ அவர் வந்து என்னன்னா ஒரு பேட்டியில வந்து டான்ஸ் அப்படிங்கிறதுனால இது ஞாபகம் வந்தது. ஆஹ் கமல் சார்லாம் எனக்கு வந்து கடவுள் மாதிரி, அவரே பெரிய டான்ஸ் மாஸ்டர். ஆஹ் அவரை வந்து விக்ரம் படத்துல வந்து நான் ஒவ்வொரு ஸ்டெப்பு பண்ணும் பொழுது சின்ன சின்ன ரியாக்ஷன் கொடுத்தாரு, அதெல்லாம் எனக்கு மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது அவர் வந்து முதல்ல என்ன பண்ணாருன்னா, அவருக்கு வாய்ப்பு வந்தது அப்படின்னா பிக் பாஸ் வந்து அந்த ப்ரமோட் ட்ரெய்லருக்கு வந்து ஒரு ப்ரொமோ இருக்கும், ஆஹ் அது வந்து பண்ணுவாங்க, ப்ரொமோ பண்ணுவாங்க. ஸோ அந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி க கமல் சாருக்கு வந்து ப்ரொமோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிக் பாஸ் ப்ரொமோ வந்து அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. அது தான் முதல்ல எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் அதை பார்த்துட்டு செமையா பண்றாரு இவர் நம்ம லோகேஷ் வந்து சாண்டி மாஸ்டர் புக் பண்ணதுக்கு அப்புறம் சார் டான்ஸ் மாஸ்டர் சாண்டி தான் பண்றாரு அப்படின்னோடனே பிரமாதமான சாய்ஸ், சூப்பரா பண்ணுவாரு எனக்கு தெரியும் அப்படின்னோடனே அந்த பத்தல பத்தல அந்த சிக்னேச்சர் ஸ்டெப் தலையில இந்த டிஷர்ட்டை வச்சுட்டு ஆடுற மாதிரி ஸ்டெப் எல்லாம் அவர் பண்ணி பார்த்தோன்னே கமல் சார் பயங்கர ஹாப்பி ஆயிட்டாராம். டைரக்டா டேக்குக்கு போவன்ட்டாராம். ரிகர்ஸ் எல்லாம் கிடையாது, நேரா டேக்ல வந்து ஆடி இருக்காரு. அதுதான் அவ்வளோ பெரிய பயங்கரமான பம்பர் ஹிட் ஆச்சு. நமக்கெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு ஆண்டவர் டான்ஸ் ஆடுறாரு அப்படிங்கிற ஒரு கூஸ் பம்ப்ஸ் நமக்கு கிடைச்சது. ஆஹ் இதுல ஒரு டான்ஸ் இருக்கு போல இருக்கு தக் தக் லைஃப்ல, தேட்டரே தெறிக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. பார்ப்போம், வரும்பொழுது பார்ப்போம்.